வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் function with array parameter பார்க்க போகிறோம். இங்கே இன்ட்டு ஏங்கிற ஒரு அரே வேரியபிள், அதில் ஒரு 5 வேல்யூ நான் அசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Bracket 6, 4, 2, 8, 5. இப்போ இதில் இந்த 5 வேல்யூஸையும் நான் ஆட் பண்ணுறதுக்கு, அதை சம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மேலே எழுத போகிறேன். Int sum of a, open bracket close bracket, இதுக்குள்ள பேராமீட்டரில் ஒரு array parameter பாஸ் பண்ணுறேன். Open bracket close bracket int I, நான் வந்து ஒரு லூப் ஒன்று யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் ஐன்னு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். அடுத்து சம்மு, இங்கே ரிசல்ட் வந்து சம்முங்கிற ஒரு வேரியபிளில் கிடைக்க போகுது. அதனால் நான் சம்முன்னு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். For I is equal 0, I less than 5, I plus plus, open bracket close bracket. இங்கே sum is equal to sum plus a of I. இங்கே என்னன்னா I வந்து 0லேருந்து 4 வரைக்கும் உங்களுக்கு லூப்பில் ரொட்டேட் ஆகும். அப்போ A0 first வரும், அடுத்து A1, அடுத்து A2, A3, A4, இது எல்லாமே ஆட் ஆகி வரும். ஒருவேளை இந்த வேரியபிளை நான் ஆர்குமெண்ட்டாக பாஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எப்படி கிடைக்கும்னா 6 + 4 10, 10 + 2 12, 12 + 8 20, 20 + 5 25 அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபைனலாக சம்மில் வந்து 25 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதை தான் நாம் ரிட்டர்ன் பண்ண போகிறோம், ரிட்டர்ன் சம். ஓகே, இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், வேல்யூங்கிற ஒரு வேரியபிளில் வாங்க போகிறேன். அதனால் வேல்யூ டிக்ளேர் பண்ணிக்கிறேன். இங்கே value is equal to sum of a அரேவை நான் பாஸ் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நான் பிரிண்ட் பண்ணுறேன். பிரிண்ட் பண்ணால் நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆன்சர் கிடைக்கும். Printf %d /n comma value. Run பண்ணுறேன். எனக்கு 25 25 தான் நம்ம கால்குலேட் பண்ணுறப்ப கிடச்சிது. ஸோ சேம் ஆன்சர் இப்போ கிடைக்குது. இப்போ அரே வந்து நார்மலாக இருக்கிறதுக்கும் எந்த மாதிரி பேராமீட்டரில் பாஸ் பண்ணுறதுக்கும் கம்பைலர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்ப்போம். இப்போ printf அரேவோட சைஸ் நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறேன். Size of array இங்கே %d, comma size கண்டுபிடிக்கிறதுக்கு நார்மல் சைஸ் ஆஃப் ஆப்ரேட்டர் தான், சைஸ் ஆஃப் ஏ. இப்போ ஜென்ரலாக ஒரு டேட்டா டைப் இன்ட்டுன்னு கொடுக்கலாம், இல்லை ஃப்ளோட்டுன்னு கொடுக்கலாம், இல்லை டேட்டா டைப் வேரியபிள் கொடுக்கலாம். ஓகே, அரே வேரியபிள் கொடுக்குறப்ப என்ன ரிசல்ட் வருதுன்னு இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ நான் பார்க்குறப்ப சைஸ் ஆஃப் அரே வந்து 10 கிடைக்குது எனக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5 வேல்யூஸ் இருக்குது. ஒவ்வொரு வேல்யூக்கு 2 2 பைட்ஸ் அசைன் ஆகி உங்களுக்கு 10 அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. அப்போ ஒரு சிங்கிள் இன்டீஜருக்கு 2 பைட்ஸ் அலோகேட் ஆகுது அப்படின்றத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஓகே, இப்போ டிஃப்ரெண்ட் மாடர்ன் கம்ப்யூட்டர்ஸ் கம்பைலர்லாம் பார்த்தீங்கன்னா 4 பைட்ஸ் வரும். அப்போ உங்களுக்கு 20 ஆன்சர் கிடைக்கும். நீங்கள் அப்படி பார்த்து செக் பண்ணுறனாலும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதில் இதை பொறுத்த வரைக்கும் 2 பைட்ஸ் தான். அது இங்கே வந்து சைஸ் ஆஃப் ஏ அப்படின்றதுனால எனக்கு 5 வேல்யூஸுங்கிறதுனாலே 10 கிடைக்குது உங்களுக்கு. ஓகே, இதவே நான் வந்து ஃபங்க்ஷனுக்குள்ளே ட்ரை பண்ணுறேன். இங்கே டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக இன் ஃபங்க்ஷன் அப்படின்னு நான் முன்னாடி வேணால் கொடுத்துக்கிறேன். ரன் பண்ணுறேன். என்ன கிடைக்குது அப்படின்னா 2 அப்படின்னு கிடைக்குது. ஒரு சிங்கிள் வேல்யூக்கான மெமரி மட்டும்தான் அதில் அசைன் ஆகுது. இது வந்து ஜென்ரலாக பாஸ் பண்ணுறப்ப இப்படி தான் நடக்கும். இது வந்து ஏ ஸ்கொயர் ப்ராக்கெட் இப்படி கொடுத்தாலும் ஒன்று தான், இந்த மாதிரி பாயிண்ட்டை வச்சு கொடுத்தாலும் ஒன்று தான். நமக்கு சேம் ஆன்சர் தான் நமக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் இங்கே நீங்கள் பேராமீட்டரில் அரேவை பாஸ் பண்ணாலும் இங்கே என்ன எவ்வளோ மெமரி எடுத்துக்கும் அப்படின்னா பேராமீட்டர் மெமரி கண்டிப்பாக என்ன டேட்டா டைப்போ அதுக்கான மெமரி தான் எடுக்கும். இங்கே இன்டீஜர் அப்படின்னால 2 பைட் தான் எடுத்துக்கும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.